தமிழக மக்களுடைய பணத்தை இத்தனை ஆண்டு காலமாக இந்த குடும்ப ஆட்சிய நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்களை அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாம் தவறு செய்கின்றோம் என்று அர்த்தங்கையா இந்த ஆண்டு இலவச வேட்டி கொடுத்ததுல ஒரு ஊழல் செய்திருக்கின்றார்கள் விஞ்ஞான ஊழல் ஒரு வேட்டியில் வாங்கினா மாட்டிக்கும் அந்த வாரப்புல பருத்தி நூல் இருக்க வேண்டிய இடத்துல பாலிஸ்டரை சேர்த்து இருக்கிறாங்க அந்த வேட்டியை நாங்கள் ஒரு தனியார் நிறுவனத்திலே கொடுத்து ஆராய்ந்த பொழுது எண்பத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டரும் வெறும் பன்னிரண்டு சதவீதம் பருத்தி இருந்துச்சுங்க ஐயா இதுல என்ன அர்த்தம்னா ஒரு கிலோ பருத்தி உங்களுக்கு தெரியும் முன்னூத்தி இருபது ரூபா ஒரு கிலோ பாலியஸ்டர் நூத்தி அறுபது ரூபா மாத்தி போட்டு அங்கே மட்டும் இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் அதுல மட்டுமே ஊழல் செஞ்சிருக்கிறாங்க அடுத்து உங்களுக்கு தெரியும் விசை தெரியல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும் பெடல் தெரியலே ஒரு வேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று ரூபா விசை தெரியலே ஒரு நேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா இருபத்தி மூன்று ரூபா விசை தெரியலே நெய்த வேட்டிய பெடல் தெரியலே நெய்ததாக காட்டி அதுல ஒரு வேட்டிக்கு நாற்பது ரூபா மொத்தமாக ஒரு விஞ்ஞான ஊழல் எப்படி செய்வதென்பதற்கு இலக்கணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க ஐயா இதை தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறையில் என்னுடைய பெயர்ல நானே கம்ப்ளைண்ட் ஐயா காந்திக்கு எதிராக ஆதாரத்தை எல்லாம் கொடுத்து வேட்டிகள் எல்லாம் கொடுத்து அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் கொடுத்த நானும் போலீஸ் ஐயா எந்த குடோன்ல வந்து அந்த வேட்டியை திருடி போவாங்கன்னு தெரிஞ்சு அங்க ரெண்டு கேமராமேனை வச்சு இவங்க எடுத்த வேட்டியை போட்டோவும் பிடிச்சு வச்சிருக்கேன் அவங்களுக்கு தெரியும் ஸ்டாக் இருக்கிற வேட்டியை நோக்கி லஞ்ச ஒழிப்பு துறை வரும் அங்க போய் வேட்டி திற கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கடையில சிசிடிவியை பொருத்தி நைட்டு இவங்க லாரியில வந்து வேட்டியெல்லாம் எடுத்துட்டு போனதையும் படம் பிடித்து வைத்திருக்கிறார் எங்கேயும் தப்பிக்க முடியாதுங்க ஐயா இது போன்ற ஊழல் மந்திரிகள் ஒரு ஒரு ஒருவரையும் வேட்டையாட போகின்றோம் ஐயா வேட்டையாட போகின்றோம் அவங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு இல்லைங்க ஐயா இவங்களுக்கெல்லாம் அந்த லஞ்ச ஒழிப்பு துறையை கூட்டு ஒரு நோட்டீஸை கொடுத்து என்கொயரிக்கெல்லாம் கூப்பிட போகிறது இல்லை வேட்டையாட போகின்றோம் வேட்டையாட போகின்றோம் தமிழக மக்களுடைய பணத்தை இத்தனை ஆண்டு காலமாக கொள்ளையடித்திருக்கின்ற கேள்வி யாருமே கேட்கலீங்க யாருமே கேள்வி கேட்கல நீ அஞ்சு வருஷம் இருந்தா நீ கொள்ளையடிச்சுக்க அதுக்கடுத்த ஐந்து ஆண்டுகள் இருந்தால் நான் கொள்ளையடித்துக் கொள்கின்றேன் என்றுதான் எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் இருக்கு சாமானிய மனிதர்கள் நம்முடைய பேச்சை கேட்பதற்கு அரசியல்வாதிகள் இத்தனை ஆண்டு காலமாக தயாராக இல்லை இப்ப ஐயா இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஐயா இருக்கும் பொழுது எதிர்த்து நரம்பு புடைக்க நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த அநியாயத்தை இந்த அக்கிரமத்தை இந்த அட்டூழியத்தை இந்த குடும்ப ஆட்சிய நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்களை அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாம் தவறு செய்கின்றோம் என்று அர்த்தங்கய்யா ரொம்ப அருமையா சொல்லுவாங்க ஒரு சமுதாயம் ஏன் கெட்டு போது நாங்க கெட்டவங்கனால ஒரு சமுதாயம் கெட்டு போறதில்லைங்கய்யா கெட்டவன் கெட்டது செய்யும் பொழுது அதை சும்மா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்களால் ஒரு சமுதாயம் கெட்டு போகின்றது